வீடு கட்டும்போது plinth beam, sill beam, concrete, cement, M sand, ratio, proportions and கம்பி என்ன எம்எம் அப்படின்னு இன்ஜினியர்ஸ் கொச்ச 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 கொச்சன்னு எதாவது சொல்கிறாங்களா? ஒன்றுமே புரியாததை சொல்கிறாங்களா? என்னடா வீடு கட்டும்போது இத்தனை சொல்கிறாங்களே நமக்கு தெரியாதது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பேஸ் மட்டத்துலேருந்து அஞ்சடி செங்கல் எழுப்புற வரைக்கும் என்னென்ன நம்ம வீட்டில் பார்க்கணும் அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Middle Class Mom Special channel. நாங்களும் வீடு கட்டும்போது இந்த மாதிரி எல்லா கேள்விக்கும் பதில் தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தோம். அதே மாதிரி உங்களுக்கும் ஹெல்ப் பண்ணலான்னு தான் இந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கூடவே கீழே தெரிகிற சப்ஸ்கிரைப் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமான வீடியோஸ், வீடு கட்டி முடிக்கிற வரைக்கும் டைல்ஸ் முதற்கொண்டு என்னென்ன போடுறோமோ அதெல்லாம் உங்களுக்கு அப்டேட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் வீடு கட்டும்போது இந்த எல்லா வீடியோஸும் ஒரு தடவை நீங்கள் கிளான்ஸ் பார்க்கறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீடு கட்டினாலும் இந்த வீடியோவை நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக போடும்போது என்னென்ன திங்ஸ்லாம் கவனிக்கணும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு லேண்டில் பிளான் டிஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் பிளான் அப்ரூவல் வாங்கணும். பிளான் அப்ரூவல் வாங்குற ப்ரொசீஜர் தனியாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நீங்கள் பிளான் அப்ரூவல் வாங்கிட்டீங்கன்னா அதுக்கு அப்புறம் அந்த பிளானுக்குரிய பில்லர் வந்து எங்கே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு ப்ளூ பிரிண்ட் நீங்கள் வாங்கணும். அதுக்கு இதை வந்து பில்லருன்னு சொல்லுவாங்க, இல்லை போஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த போஸ்ட்டை வந்து எங்கெங்கே நம்மளோட பில்டிங்க்கு தேவைப்படுதோ அப்படிங்கிறத மேப்பை வாங்கி அதுக்கேற்ற மாதிரி அவங்க குழி பறித்து கீழே கான்க்ரீட் ஃபில் பண்ணிவிட்டு கம்பி எம்எம்ஐ சூஸ் பண்ணிவிட்டு அவங்க போஸ்ட் எழுப்பிடுவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம இபி வாங்கிடணும். இபி கனெக்ஷன் வாங்கினா தான் நம்மளுக்கு மோட்டரில் பைப்பில் தண்ணி எடுக்கிற விஷயம்லாம் கிடைக்கும். இப்போ நம்ம இபி கட்டும்போது என்ன விஷயம் பார்க்கணும் அப்படின்னா, மேலே ஸ்லாப் போட்டிருக்காங்களா, ஏன்னா தண்ணி விடும்போது அந்த ஸ்லாப்லேருந்து உள்ளே வந்து தண்ணி படாமல் இருக்கணும். ப்ளஸ் வந்து மேலே இருக்க ஒயர் கனெக்ஷன் மெயின்லேருந்து எடுக்கும்போது அது ஒரு இரும்பு கம்பியில் கட்டி எர்த் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கணும். இது எல்லாமே நீங்கள் கம்பல்சரி பார்த்தா தான், அதுவும் முக்கியமானது உங்கள் ஏரியாக்குள்ளே இருக்கணும். உங்கள் ஏரியாக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் இபி கனெக்ஷன் வந்து பார்த்துட்டு அப்ரூவல் பண்ணிட்டு போவாங்க. நீங்கள் இபி கனெக்ஷன் செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம எவ்வளோ தூரம் தோன்றோமோ, இது வந்து அஞ்சடி மட்டத்துக்கு யூஸ்வலாக போடுவாங்க. உங்களுக்கு எவ்வளோ ஆழம் வேணும் பில்டிங்லேருந்து கீழேருந்து அப்படிங்கிறது நீங்கள் உள்ளே நோண்டி ஒரு மூணு அடி மட்டத்துக்கு பெருஞ்சல்லி இருக்கு இல்லையா, பெருங்கல், இந்த பெருங்கல்லை ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பார்டரில் இதெல்லாமே மணல் எம் சாண்டு, நாங்கள் எம் சாண்ட் வச்சு கட்டுறனால எம் சாண்டை போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து வாட்டர் விடணும். வாட்டர் வந்து நீங்கள் நார்மலாக போர் வாட்டரோ இல்லை மக்கில் எடுத்து ஊற்றுறதோ வேண்டாம். நம்ம வந்து லாரி வாட்டர் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா லாரி வாட்டர் யூஸ் பண்ணும்போது அதில் இருக்கிற ஃபோர்ஸ் வந்து மண் வந்து அந்த ஜல்லிக்குள்ளே இறங்கும். இப்படி ஜல்லிக்குள்ளே இறங்குனா தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸ்ட்ராங்காக இருக்கும்போது தான் நம்ம டைல்ஸ் வந்து மேற்கொண்டு ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போவே நம்ம பேஸ்மெண்ட்டெல்லாம் ஸ்ட்ராங் பண்ணினா தான் வீடு வந்து ஸ்ட்ராங்காக இருக்க முடியும். அதுவும் நீங்கள் இந்த வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, கல் பார்த்தீங்கன்னா மட்டத்துக்கு சரிசமமாக இருக்கணும். இந்த மூணு அடினா எல்லா இடத்துலையுமே நீங்கள் வந்து மூணு அடி மட்டத்துக்கு தான் கல் நிரப்பிடணும். பெருங்கல் போட்டுட்டு அப்புறம் கேப் எல்லாம் சிறுங்கல்ல போட்டு நிரப்பிட்டு நம்ம மண் க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ச லாரி வாட்டர் எடுத்து நம்ம ஃபோர்ஸாக விடும்போது அது குழச்சிக்கிட்டே விடணும். அப்படி விட்டால் தான் நம்மளுக்கு வந்து உள்ளே நல்லா மணலும் எம் சாண்டு இது எல்லாம் மிக்ஸ் ஆகி உள்ளே நல்லா ஆழமாக போய் இறங்கும். இந்த பெருங்கல் எங்கே ஃபிக்ஸ் பண்ணணும்னா போஸ்டர் டு போஸ்டர் நம்ம அவுட்டர் லேயரில் எல்லாமே அந்த அடி தோண்டி நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம். இது எதுக்கு அப்படின்னா பெருக்கா நாளைக்கு அடியில் பூந்து வராமல் இருக்கிறதுக்காக இந்த முன்னெச்சரிக்கையான ஏற்பாடு. அது மட்டும் இல்லாமல் நம்ம மேலே பிளிந்த் பீம் போட்டுட்டு பிளிந்த் பீம் போடும்போது நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா பிளிந்த் பீமோட கம்பி உள்ளே கட்டுறாங்க இல்லையா, ஒரு அஞ்சு இன்ச்சு கேப் விட்டு அது எல்லாமே ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் வளைஞ்சிருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கணும். அதுவும் இந்த பக்கம் ஆப்போசிட் ஆப்போசிட் இந்த மாதிரி பெண்ட் ஆயிருக்கணும், இப்போ வீடியோவில் தெரிகிற மாதிரி. நெக்ஸ்ட்டு அடியில் வந்து செங்கலுக்கு மேலே ஒரு கவர் பிளாக் வச்சுட்டு தான் நீங்கள் கட்டணும். எங்கெல்லாம் உங்களுக்கு கிங் வேணுமோ அங்கெல்லாம் நீங்கள் வந்து கிங் விட்டுக்கலாம். கிங் அப்படின்னா ஒரு கம்பிக்குள்ளே இன்னொரு கம்பி போகும்போது நீங்கள் உள் பக்கமாக வளைச்சி விட்டுக்கலாம். அதெல்லாம் வளைச்சி விட்டுட்டு இன்ஜினியருக்கு தெரியும் கம்பி எந்த அளவுக்கு எம்எம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு. நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா கரெக்டாக அந்த பாக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுறாங்களா, பாக்ஸ் முன்னாடி பின்னாடி தள்ளி இல்லாமல் இந்த மாதிரி இல்லாமல் கரெக்டாக நேராக இருக்கா, அந்த உள்ள ஜல்லி இறங்குதா அப்படிங்கிறத நம்ம பார்த்துடணும். இதுக்கப்புறம் அவங்க உள்ளே வந்து மணல் கொட்டுறதுக்கு முன்னாடி அந்த பீம் போட்ட இடத்துல அன்பாக்ஸ் பண்ணிட்டு அந்த இடத்த வந்து பூசிடுவாங்க. கீழே தெரியுதுங்க இல்லையா, அந்த மாதிரி பூசிட்டு அதுக்கு மேலே வந்து மணல் ஃபில் பண்ணுவாங்க. நாங்கள் என்ன பண்ணோன்னா இந்த வீடு கட்டும்போதே ஒரு கீழே ஆழமாக தோன்ற மணலை வச்சுட்டு அந்த மணலை திரும்ப மேலே நப்பிட்டோம். மேலே நப்பிட்டு அதுக்கு மேலே நம்ம ஜல்லி எல்லாம் போட்டு இந்த மிஷினை வச்சு மட்டம் பண்ணிட்டோம். அரை இன்ச்சுக்குள்ளே தான் நீங்கள் வந்து அந்த மணல் போடுவீங்க. அப்புறம் அந்த மணலை நல்லா கொத்தி விட்டுட்டு தண்ணி உள்ளே இறக்கி விட்டுட்டு இந்த மாதிரி ம மட்டம் பண்ணி பெருஞ்சல்லி போட்டு மட்டம் பண்ணதுக்கப்புறம் ஆன்டி டெர்மைட் கண்ட்ரோல்னு ஒன்று இருக்குது. அந்த ஆன்டி டெர்மைட் கண்ட்ரோல் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா பெருக்கான்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து அதாவது கபோர்ட் ஒர்க்ஸ் இன்டீரியர் ஒர்க்ஸ் பண்ணும்போது அதில் உள்ளுக்குள்ளே நம்ம கரையான் பிடிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த டெர்மைட் சொல்யூஷனை ஊற்றுவோம். அந்த டெர்மைட் சொல்யூஷன் எப்படி ஊற்றணும்னு நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க்கை கீழே கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இது கீழே எல்லாமே மட்டத்துக்கு பூசிடுவாங்க. பூசினதுக்கப்புறம் தான் உள்ளே மணல் கொட்டுவாங்க. மணல் கொட்டினதுக்கப்புறம் தான் நல்லா நிரவி விட்டுட்டு டெர்மைட் சொல்யூஷன் போட்டு ஃபில் பண்ணிடுவாங்க. சொல்யூஷன் ஊற்றும் போது நீங்கள் என்ன பார்க்கணும் அப்படின்னா, இரநூறு எம்எல் அப்படின்னா ஒரு மூடி தான் அதில் நீங்கள் மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். முதல்ல கலந்து வச்ச கலவையை தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு அந்த இதுக்கு தண்ணி விட போகிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒரு ஒரு ரேஷியோக்கும் ஏற்ற மாதிரி குழி பறிச்சுக்கணும். அப்போனா தான் அந்த தண்ணி உள்ளே போய் எல்லா இடத்துக்குமே அந்த கிரிட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு ஈக்குவல் லென்த்தில் நீங்கள் குழி பறிச்சுக்கினீங்க மட்டும்தான் அது ஸ்ப்ரெட் ஆகும். ஒரு மக்கு ஃபுல்லாக ஊற்றணும் ஒரு குழிக்கு. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே எம் சாண்டு போட்டு ஃபில் பண்ணிடணும். எம் சாண்டு போட்டு ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கு அந்த மிஷினை வச்சுட்டு அது மட்டம் பண்ணணும். மட்டம் பண்ணாங்க அப்படின்னா ஒரு லெவலுக்கு ரீச் ஆகிடும். நம்ம செவுரு எந்த அளவுக்கு எழுப்பணுமோ அந்த செவுரு வரைக்கும் நம்மளுக்கு ரீச் ஆகிடும். சைட் பை சைடு இதுலேயே நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா, செப்டிக் டேங்க்கும் சம்பும் நம்ம ஃபில் பண்ணிடலாம் ஃபஸ்ட்டே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கட்ட ஆரம்பிச்சிட்டோம். எந்த இடத்துல செப்டிக் டேங்க் வரும், எந்த இடத்துல சம்ப் வரும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். ஃபஸ்ட்டு குழி தோண்டிட்டோம். குழி தோண்டினதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து எவ்வளோ வால்யூம் கெப்பாசிட்டி பிடிக்கும்னு தெரியாது. இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி தோண்டினதுக்கப்புறம் அதோட லென்த்து, பிரெத்து, ஹைட்டு கால்குலேட் பண்ணிவிட்டு என்ன ரேஷியோ வருதோ அதை வந்து டுவெண்ட்டி எயிட் பாயிண்ட் த்ரீயால் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா இதுக்குள்ளே எவ்வளோ லிட்டர் கெப்பாசிட்டி பிடிக்கும், இது வந்து ஐயாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி பிடிக்குது அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த இது வந்து நீங்கள் ஃபைவ் தௌசண்ட் கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னா நீங்கள் மேலே டேங்க் எவ்வளோ லிட்டர் வேணும் அப்படின்ட்டு இதை பேஸ் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு வீட்டுக்கு மினிமம் வந்து ஒரு நாளைக்கு நாளைக்கு எவ்வளோ கெப்பாசிட்டி தேவைப்படுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கீழே சம்பை கால்குலேட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். மேலேயும் அதே மாதிரி நீங்கள் டேங்கை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நீங்கள் வந்து ட்ரைனேஜ் ஏரியா இருக்குது உங்கள் லொக்காலிட்டியில் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பைப் அலாட் பண்ணணும். செப்டிக் டேங்க் அவசியப்படாது. ட்ரைனேஜ் இல்லை நம்மளுக்கு அப்படிங்கும்போது.
நம்ம செப்டிக் டேங்க்கை க்ரியேட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பைப்பை ஃபிக்ஸ் பண்ணி அந்த அவுட்லெட் ஓப்பன் பண்ணோன்னே எல்லாமே ட்ரைனேஜுக்கு, அந்த பப்ளிக் ட்ரைனேஜுக்கு பாஸ் ஆகிற மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுவும் அதே மாதிரி தான் நீங்கள் எவ்வளோ வால்யூம் இதுக்கு பிடிக்கும் அப்படின்றத நீங்கள் லென்த் இன்ட்டு பிரெத் இன்ட்டு ஹைட்டில் கால்குலேட் பண்ணிக்கலாம். இது நம்ம தேவைப்படாது ஃப்யூச்சரில், இருந்தாலும் நம்ம இப்போவே சேஃப்டிக்கு வச்சுக்கிறது பெஸ்ட்டு தான். இதுக்கு நீங்கள் டெய்லியும் தண்ணி விடணும். இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எப்படின்னா டெய்லியும் த்ரீ டைம்ஸ் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டது மட்டும் அல்லாமல் நீங்கள் எம்சாண்ட் போட்டிங்க அப்படின்னா மணலை விட ரெண்டு மடங்கு நீங்கள் அதிகமாக தண்ணி விடணும். அப்போனா தான் நம்ம பில்டிங் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம போஸ்ட்டு க்ரியேட் பண்ணணும் இல்லையா, கீழே ஆழமாக தோண்டி அதுலேருந்து நம்ம கம்பி விட்டு போஸ்ட்டு க்ரியேட் பண்ணும்போது சைடில் இருக்கிற போஸ்ட்டில் எல்லாமே வந்து கிங் வைப்பாங்க. கிங்னா ஒரு கம்பி உள்ளுக்குள்ளே போய் வெளியில் வர மாதிரி. ஏன் உள்ளுக்குள்ளே போகுது அப்படின்னா அந்த கம்பி உள்ளுக்குள்ளே போனால் தான் நம்மளுக்கு வெளியில் பார்க்கும்போது ஒரே காலமாக வரும். அப்படி ஒரே காலமாக வரும்போது தான் நம்ம பில்டிங் ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ இந்த போஸ்ட்லேயுமே நம்ம வந்து கேக் பாக்ஸ் வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த பாக்ஸை கட்டிட்டு அதுக்குள்ளே ஜல்லி மணல் அந்த ரேஷியோக்கு ஏற்ற மாதிரி நம்ம உள்ளே போர் பண்ணிவிட்டு உள்ளே குச்சி வச்சு குத்திட்டு.
அந்த பாக்ஸ் வந்து செட் ஆகிட்டு ஒரு ஒன் வீக் கழித்து தான் அதை அன்பாக்ஸ் பண்ணுவாங்க. அன்பாக்ஸ் பண்ணோன்னே இவங்க அந்த பில்லரை கீறின மாதிரி எக்ஸ் மாதிரி கீறி விட்டுட்டு சாக்கை வச்சு அந்த பில்லர் அந்த போஸ்ட்டை வந்து கட்டி விட்டுருவாங்க. ஏன்னா நம்ம விடுற தண்ணி அந்த போஸ்ட்டுக்கு இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக இறங்கணுங்கிறதுக்காக அந்த போஸ்ட்டில் சாக்கு இருக்கும்போது ஈரத்தன்மை இருந்துக்கிட்டே இருக்கும். அதில் இபி கனெக்ஷன்ஸ் அந்த லைனில் படாமல் பார்த்துக்கோங்க. இப்படி நம்ம போஸ்ட்டை வந்து கீறும்போது தான் நல்லா தண்ணி அப்சர்வ் பண்ணுற கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கும். நம்ம சாக்கில் இருக்க தண்ணி, அந்த கிராக்கில் இருக்கிற தண்ணி எல்லாமே அந்த போஸ்ட்டை அப்சர்வ் பண்ண பண்ண தான் நம்ம பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கணும். நாம் த்ரீ டைம்ஸ் விடுறோமா, இன்ஜினியரிங் நம்ம விட்டுருந்தோம் அப்படின்னா அவங்க த்ரீ டைம்ஸ் விடுறாங்களான்னு நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தண்ணி விட விட தான் நம்ம பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறத மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வீடு கட்டுறவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு நம்ம வந்து டுவெண்ட்டி டேஸே எடுத்துக்கலாம் இந்த போஸ்ட்டுக்கு தண்ணி நம்ம விடுறது. டுவெண்ட்டி டேஸுக்கு அப்புறம் நம்ம சாக்கு பிரித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த போஸ்ட்லேருந்து அந்த போஸ்ட்டுக்கு வந்து செவுரு எழுப்புற வேறு தான். கீழே வரைக்கும் நம்ம ஒயிட்ஸ் பிரிக்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ இந்த போஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம செங்கல் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருப்போம். செங்கல் வந்து நான் டெஸ்ட் என்னன்னு பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அந்த டெஸ்ட் பண்ணி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த வீடியோவோட லிங்க்கை நான் கீழே போடுறேன், பார்க்கலன்னா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நல்ல செங்கலாக யூஸ் பண்ணி அந்த நம்ம வீடோட கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சடி மட்டும் வந்துச்சு ஜன்னல் வைக்க போகிறோம் அப்படின்னா அரைக்கல் செவுர்லேயும் நீங்கள் வந்து சில் பீம் வைக்கணும். சில் பீம் அப்படின்னா ஒரு கம்பியை வந்து குறுக்கால கட்டியிருப்பாங்க ஸ்கொயர் ஸ்கொயராக ஸ்கொயர் ஸ்கொயராக. அந்த பீமை வச்சிங்கன்னா உங்களுக்கு விரிசல் விடாமல் ஸ்ட்ராங்காக இருக்கும். எந்த இடத்துலலாம் ஜன்னல் வருதோ அந்த ஜன்னலுக்கு அடியிலையும் நீங்கள் அஞ்சு இடத்துல அந்த சில் பீமை போடணும். நீங்கள் அப்படி போட்டால் தான் உங்களுக்கு ஜன்னலோட எண்டுலேருந்து ரெண்டு பக்கமும் கிராக் வராமல் நம்ம செவரை ஸ்ட்ராங்காக தாங்கி பிடிக்கும். அரைக்கல் செவரத்துலேயும் நீங்கள் சில்பீம் வச்சுருக்கணும். அண்ட் விண்டோ எங்கெல்லாம் வருதோ அந்த இடத்துலையும் நீங்கள் வந்து சில்பீம் வைக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு ஃபுல்லுமே சில்பீம் வச்சிடலாம், ஜன்னல் இடத்துல மட்டும் இந்த பக்கம் ரெண்டு அடி எக்ஸ்ட்ரா, அதுவும் ஜன்னலில் வந்து ஒரு மூணு அடி தான் ஜன்னல் நீளமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த பக்கம் ரெண்டு அடி இந்த பக்கம் ரெண்டு அடி எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்து அந்த இடத்துல பீம் கட்டணும். ஜன்னலுக்கு அடியில் மட்டும் நீங்கள் வந்து அந்த சில்பீம் கட்டக்கூடாது, கம்பி கட்டக்கூடாது. ஏன்னா வெயிட் ஃபுல்லாக அந்த இதில் மட்டும் இறங்காது, அந்த கார்னரில் தான் நம்மளுக்கு விரிசல் விட ஆரம்பிக்கும். கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டினீங்க அப்படின்னா அந்த கார்னரில் விரிசல் விடாமல் இருக்கும்.
இந்த அஞ்சடி மட்டத்தில் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது அந்த சில்பீமும் ஜன்னலுக்கு அடியில் இருக்கிற சில்பீமும். இது நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுவும் ஜல்லி மணல் ரேஷியோவில் நல்லா குத்தி விட்டாங்க அப்படின்னா அந்த ப்ரொப்போர்ஷன் ஃபில் ஆகிடும். இதுக்கு மேலே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் என்ன பண்ணணும், என்னென்ன டிப்ஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஒரு குட்டி ரீகேப் மாதிரி சொல்லிடுறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது எவ்வளோ ஆழத்தில் நம்மளுக்கு பெருங்கல் வேணும் அப்படின்னு பார்க்கணும். லாரி தண்ணி விட்டு அந்த மணலெல்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணுறாங்களான்னு பார்க்கணும். இபி கனெக்ஷன் கரெக்டாக உங்கள் ஏரியாக்குள்ளே கட்டியிருக்காங்களா, எர்த் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்களா, என்ன கம்பி கொடுத்துரு என்ன ஒயர் கொடுத்துருக்காங்கன்னு நீங்கள் பார்க்கணும். அதுக்கு மேலே மணல் கொட்டினதுக்கப்புறம் ஆன்டி டெர்மைட் சொல்யூஷன் ஊற்றுறாங்களா, கம்பியை விட்டு நல்லா கடப்பறையை விட்டு நல்லா உள்ள ஆழமாக தோன்றாங்களா, எம்எல் சொல்யூஷன் எவ்வளோ கலந்துருக்காங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கணும். மேலே அந்த மட்டம் கரெக்டான மட்டத்துக்கு கொண்டு வந்துட்டாங்களா, அதுக்கு மேலே காரை மட்டும் கரெக்டாக எவ்வளோ அடிக்கு பெருஞ்சல்லி போட்டு காரை மட்டும் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். நம்ம மட்டம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரோட்லேருந்து ஒன்றரை அடி ஹைட்டுக்கு நீங்கள் உங்கள் வீடை ஹைட்டாக கட்டுங்க. ஏன்னா ஃப்யூச்சரில் ரோடு போட்டாங்கன்னா அரை அடி கவர் ஆகிடும். ரோட்லேருந்து பார்க்கும்போது நம்ம வீடு ஒரு அடி ஹைட்டில் இருக்கணும். இதெல்லாம் பேசிக் சின்ன சின்ன டிப்ஸு. நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கும்போது ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்கள் வீடு கட்டுறதுக்கு. கீழே சம்பு, செப்டிக் டேங்க்கு எல்லாமே எவ்வளோ வால்யூமில் இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்து நீங்கள் யூஸ் பண்ணுற செங்கல் நல்லா குவாலிட்டியான செங்கலா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துக்கணும். முக்கியமாக போஸ்ட் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கா, கம்பி வளையாமல் கரெக்டாக பாக்ஸ் பண்ணியிருக்காங்களா, கேக் பாக்ஸ் மாதிரி உள்ளே ஊற்றிருக்காங்களா, அன்பாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஃபுல்லாக எல்லா பக்கமும் ஈக்குவலாக டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்கா, எங்கேயாவது ஒட்டு உடசல் இல்லாமல் கரெக்டாக ஈக்குவலாக டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்கா, இல்லை நான் அப்புறமா வச்சு சிமெண்ட் வச்சு பூசிக்கிறேன்னு சொல்லுவாங்க, வேண்டாம். நீங்கள் ஊற்றும் போதே நல்லா குத்துறாங்களான்னு வெரிஃபை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடு ஸ்ட்ராங்காக இருக்கும்.
இந்த வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே ஒரு பேசிக்காக வீடு கட்டும்போது ஓனருக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயந்தான். யாராவது உங்கள் ஃப்ரெண்டு வீடு கட்டுறாங்க அப்படின்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை பை குட்டீஸ் அண்ட் சுட்டீஸ் and families. We will meet you next video soon.